வடக்குமாங்குடி அரசு ஆதிதிராவிடர் தொடக்கப்பள்ளி நூற்றாண்டு விழா பள்ளி மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா வடக்குமாங்குடி ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளி நூற்றாண்டு நிறைவு நாள் விழா நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் கேசவமூர்த்தி தலைமை வகித்தார். முன்னாள் மாணவர்கள், ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி, வேளாண் பொறியியல் துறை கண்காணிப்பாளர், அறிவியல் கல்லூரி விரிவுரையாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் பலரும் தங்கள் பள்ளி பருவ காலங்களை நினைவு கூர்ந்து பேசினர். நிகழ்ச்சியில் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர் பேரன் கோபாலையும் இந்த சமயத்தில் நினைவு கூறுகின்றேன்.
வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு வாத்தியாரை போட்டு அந்த பையனை படிக்க வச்சு, இப்ப இங்க இருக்கிற மாதிரி அங்க SSLC எல்லாம் படிக்க வச்சு, அவனை வந்து கல்வியில எல்லாம் பெரிய ஆளாக்கி, ஒரு காலகட்டத்தில் அவன் என்ன ஆகுறான்னா, 1097 கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறான்.
நடனம். இயற்கை வளம் இறைவனின் இணையில்லா ஓவியம். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய ஐம்பெரும் பூதங்களான இயற்கை வளங்களை அளவோடு பயன்படுத்தி
ஒரு மாதிரியான ஃபீலிங். அது யாருக்கு இருக்குன்னா, இந்த மாதிரியான படித்தவர்கள், பழைய பள்ளிக்கு செல்பவர்கள், பழைய பள்ளியில அடியெடுத்து வைப்பவர்களுக்கு தான் அந்த ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு உணர்வுல தான் இப்ப நான் உட்கார்ந்திருக்கேன்.
கிருத்திகன் இரண்டாம் பரிசு. தவளை போட்டி பரிசு பிரித்திகன். அனன்யா.